ஐந்து கரத்தவனை போற்றி ஆணை முகத்தானே போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புக்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம் இது மே மாத ராசி போல மே மாதம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா சுப நிகழ்ச்சிகளை தள்ளி வச்சுக்கிறது சிறப்பு பத்தாம் தேதி அக்ஷய திருதயை திருதிய தீதியும் சித்திரை மாதமும் கூடியக்கூடிய நாள் நட்சத்திரதியாக சொல்லப்படுது அன்றைய தினம் செய்யக்கூடிய காரியங்கள் பெருகும் அப்படிங்கிறதுனால தான தர்மங்களை செய்யும் போது அது பன்மடங்கி பெருகி நமக்கு நன்மையை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான வருவாங்க இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது சிறப்பை தரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் அன்றைய தினம் முருகக்கடவுளை வழிபாடு பண்ணுறது சிறப்பை தரும் இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா சிவன் வழிபாடு மேற்கொள்வது நன்மையை தரும் இருபத்தெட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி இதுக்கப்புறம் நம்ம சுப நிகழ்ச்சிகளை செஞ்சுக்கலாம் சரி எப்படி இருக்கும் போது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட இன்னொரு வீடு மேஷம் மற்றும் திருச்சரித்த நதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்காக இருக்கார் பரிவர்த்தனைகளை ஸ்ட்ராங்காக மேசராசிக்கு வராரு மீனத்தில் இருந்து சரி உங்களோட ராசிக்கு அஞ்சில் சஞ்சரிக்கிறதே சிறப்பு தான் ஆறாம் இடத்துக்கு போனாலும் பரிவர்த்தனை ஆகி ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா இந்த விருச்சக ராசி அதெல்லாம் இந்த மாதம் கம்மியாகும் மனபலம் அதிகரிக்கும் உடல் பலம் அதிகரிக்கும் மனதில் இயலக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் தன்னம்பிக்கை தைரியம் இதெல்லாம் வந்து நல்லா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தேவையற்ற பயமும் தேவையற்ற மனக்குழப்பமும் இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி அதெல்லாம் ஓரளவுக்கு கம்மியாகக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக எதிர்பார்க்கலாம் சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு தொழில் அருமையாக இருக்கும் தொழிலில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதம் தந்தையாரோட தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலைகள் ஏற்படும் மனதை அதிகரிக்கும் நல்லது ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு எழுத்து டாக்குமெண்டேஷன் கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறிகள்லாம் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கும் பொழுது தொழில் முன்னேற்றம் அடையும் பூமி இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் வந்து முன்னேற்றம் அடையும் அப்படின்னு மொத்தத்தில் இந்த மாதம் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லது ஒரு மாதமாக விருச்சக ராசிக்கு அமையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய முயற்சி நன்றி வணக்கம்